அனைவருக்கும் வணக்கம். எண்ணும் எழுத்தும் பாடத்தலைப்பு வடிவியல். இந்த வடிவியல்ல நம்ம எதை பற்றி படிக்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு சுற்றளவு அப்படிங்கிறத படிக்க போகிறோம். சுற்றளவுக்கு இங்கிலீஷில் என்ன சொல்கிறோம் நம்ம?
பெரிமீட்டர்.
பெரிமீட்டர். சுற்றளவுக்கு என்ன சொல்கிறோம்?
பெரிமீட்டர்.
பெரிமீட்டர். இந்த பெரிமீட்டருங்கிற வார்த்தையை ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்று பெரி. பெரினா அதோட மீனிங் என்னன்னா சுற்றி. பெரினா என்னது?
சுற்றி.
சுற்றி. மீட்டர் அப்படின்னா அளவிடுதல்.
அளவிடுதல்.
மீட்டர்னா என்னது? அப்ப சுற்றி நம்ம என்ன பண்ண போறோம்?
அளவிடுதல்.
அளவெடுக்க போறோம். அதுதான் என்னது? சுற்றளவு. அப்ப சுற்றளவுனா ஒரு எல்லையிலேருந்து ஆரம்பிச்சு திரும்ப அந்த எல்லையிலே வந்து நம்ம என்ன பண்ணணும்னா முடிக்க போறோம். ஒரு முறை சுற்றி வர்றது. இப்போ இந்த டேபிள் இருக்கு இல்லையா, இந்த டேபிளுக்கு நான் சுற்றளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நான் எந்த இடத்துல ஆரம்பிக்கிறேனோ ஒரு நடை இப்படி சுற்றி திரும்பி நான் எங்கே ஆரம்பிச்சேனோ அதே புள்ளியில வந்து திரும்ப என்ன பண்ணணும்? முடிக்கணும். அப்படி வந்தால் இது ஒரு முறை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? சுற்றி வந்திருக்கோம். இந்த மாதிரி தான் இந்த சுற்றளவு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ நம்ம எந்தெந்த வடிவத்துக்கெல்லாம் சுற்றளவு கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா, இந்த நாற்கர குடும்பத்தில் உள்ள வடிவங்களுக்கு கண்டுபிடிக்க போகிறோம். யாருக்கு கண்டுபிடிக்க போகிறோம்?
நாற்கர குடும்பம்.
இது என்ன குடும்பம்? இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, உங்கள் குடும்பத்தில் யார் யார் இருக்காங்க, உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க பேரெல்லாம் சொல்லுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி இது என்ன குடும்பம்னா நாற்கர குடும்பம். இதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நாற்கரம். நாற்கரம் அப்படின்னா 4 பக்கங்கள் இருக்கும். அதாவது 4 கரங்கள் கொண்டதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? நாற்கரம்.
நாற்கரம்.
4 பக்கங்களை கொண்ட ஒரு மூடிய வடிவம் தான் என்னது?
நாற்கரம்.
நாற்கரம். இப்போ நாற்கரத்துக்கு எத்தனை பக்கங்கள் இருக்கும்?
4.
4 பக்கங்கள் இருக்கும். சரியா? இந்த நாற்கரத்துக்குள்ள யார் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல ஒரு 5 பேர் இருக்காங்க. சரியா? இந்த குடும்பத்துல எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு 5 பேர் இருக்காங்க.
5.
அவங்கள பத்தி படிக்க போறோம். இப்ப முதல்ல யார் இருக்கா?
சதுரம், செவ்வகம், இணைகரம், சாய்சதுரம், சரிகரம்.
அடுத்து ஏன் இவங்களை கொண்டு வந்து நாற்கர குடும்பத்துல வச்சிருக்காங்கன்னா, இங்க கீழே வரையப்பட்ட எல்லா வடிவத்திற்கும் எத்தனை பக்கம் தான் உண்டு?
4.
4 பக்கங்கள் உண்டு. அதனால இது எந்தெந்த குடும்பத்துல சொல்றாங்க?
நாற்கரம்.
நாற்கர குடும்பத்துல சொல்றாங்க. சரியா? இப்ப இந்த முதல்ல இருக்க இந்த ஒரு வடிவத்தை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். சரியா? இந்த வடிவம் என்னது? சதுரம் அப்படின்னு சொல்லியாச்சு.
சதுரம்.
சரியா? இப்ப இந்த சதுரத்திற்கு எத்தனை முனைகள் உண்டு? எத்தனை முனைகள் உண்டு? இப்ப என்ன பண்ணிக்கிறேன் நானு ஒரு 4. இப்ப இந்த சதுரத்திற்கு எத்தனை முனைகள் உண்டுன்னு சொல்லிட்டோம்? 4 முனைகள். A, B, C, D. நம்ம எந்த ஒரு வடிவம் எடுத்துக்கிறோமோ அந்த வடிவம் முதல்ல மூடப்பட்ட வடிவமான்னு பார்க்கணும். சரியா? படம் ஃபுல்லாக க்ளோஸாக இருக்கா இல்லை இப்படி ஓப்பனில் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். மூடிய வடிவம் முழுமையாக எந்த ஒரு வடிவம் முழுமையாக முடிஞ்சிருக்கோ அதுக்கு மட்டும்தான் நம்மளால என்ன கண்டுபிடிக்க முடியும்? சுற்றளவு கண்டுபிடிக்க போகிறோம். சரியா? இப்போ இந்த சதுரத்திற்கு எத்தனை முனைகள் உண்டுன்னு சொன்னோம்? 4 முனைகள்.
4 முனைகள்.
இந்த முனைகள் சந்திக்கும் போது நமக்கு என்ன உண்டாகுனா பக்கம் உருவாகிறது. ஏபிங்கிற ஒரு பக்கம், அடுத்தது பிசின்னு ஒரு பக்கம், அடுத்தது
C D D
DA. அப்ப சதுரத்திற்கு எத்தனை பக்கங்கள் உண்டு?
4
4 பக்கங்கள் உண்டு. சரியா? புரியுதா? அடுத்த பாரு, இந்த எதிரெதிர் முனைகள் இருக்கு இல்லையா, அந்த எதிரெதிர் முனைகள் சந்திச்சுக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா என்ன கிடைக்கும்?
மூலைவிட்டம்.
மூலை விட்டம் கிடைக்கும். இப்ப பாரு, இப்ப எதிரெதிர் முனைகளை இணைக்கும் பொழுது இந்த சதுரம் எத்தனை முக்கோணமா பிரிஞ்சிருச்சு? 2 முக்கோணமா பிரிஞ்சிருச்சு.
2.
அடுத்த பாரு, எதிரெதிர் முனைகளை பிரிக்கும் போது எனக்கு இன்னொரு மூலை விட்டம் கிடைக்கும். அப்ப சதுரத்திற்கு எத்தனை மூலை விட்டங்கள் உண்டு?
2.
2 மூலை விட்டங்கள் உண்டு. சரி, ஓகே. இது நம்ம இங்க இருக்க எல்லா வடிவத்திற்குமே 4 பக்கங்கள் உண்டு, 4 முனைகள் உண்டு. ஆனா எதனால இந்த வடிவத்தை சதுரம்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா இதனுடைய சிறப்பு தன்மையின் அடிப்படையில தான் இந்த வடிவத்திற்கு பேர் சொல்றோம். சரியா? அப்ப இதோட 4 பக்கங்களும் சமமா இருக்கணும். அப்ப 4 பக்கமும் சமமாக உள்ள ஒரு நாற்கர வடிவத்தின் பெயர் தான் என்னது?
சதுரம்.
சதுரம். சரியா? 4 பக்கம் இருந்தா அது நாற்கர குடும்பம்னு நம்ம சொல்லிடலாம். அந்த நாற்கர குடும்பத்துல எந்த பண்பின் அடிப்படையில இதற்கு நம்ம பேர் சொல்றோம் அப்படின்னா 4 பக்கமும் சமமா இருக்கிற அந்த வடிவத்துக்கு பேர் தான் நம்ம என்ன சொல்றோம்? சதுரம் அப்படின்னு சொல்றோம். சரியா? இப்ப 4 கோட்டு துண்டை எடுத்துக்கிட்டு நான் ஒரு மூடிய வடிவத்தை உருவாக்குறேன். நான் என்ன பண்றேன்? ஒரு மூடிய வடிவத்தை உருவாக்குறேன். இப்ப எனக்கு என்ன வடிவம் கிடைச்சிருக்குங்க?
சதுரம்.
என்ன வடிவம் கிடைச்சிருக்கு?
சதுரம்.
சதுரம் கிடைச்சிருக்கு. அடுத்தது இங்க என்ன வடிவம் இருக்கு?
செவ்வகம்.
இந்த வடிவத்தை ஏன் நம்ம சதுரம்னு சொல்லக்கூடாது? ஏன்னா இங்க 4 பக்கமும் எப்படி இருக்கு? சமமா இருக்கு.
சமம்.
இங்க 4 பக்கமும் சமமா இருக்கா?
இல்லை.
இல்ல. அப்ப எது சமமா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அப்ப பாருங்க, இந்த நீளம் சமமா இருக்கும், இந்த அகலம், அதாவது எதிரெதிர் பக்கங்கள் சமமாக இருக்கும். எதிரெதிர் பக்கங்கள் அப்படி இருந்துச்சுன்னா அந்த வடிவத்தின் பேர் என்னது?
சமம். செவ்வகம்.
செவ்வகம். இந்த செவ்வகத்திற்கும் 4 முனைகள் உண்டு, 4 பக்கங்கள் உண்டு, 2 மூலை விட்டங்கள் உண்டு. ஆனா எதன் அடிப்படையில இது நம்ம செவ்வகம் சொல்றோம் அப்படின்னா எதிரெதிர் பக்கங்கள் எப்படி இருக்கணும்?
சமம்.
சமமா இருக்கணும். எதிரெதிர் பக்கங்கள் எப்படி இருக்கும்? இப்ப சமமா மாறிடும்.
இப்படி இருந்துச்சுன்னா அந்த வடிவத்தை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? செவ்வகம் அப்படின்னு சொல்கிறோம்.
செவ்வகம்.
சரியா? இப்போ செவ்வகத்துக்கு எதிரெதிர் பக்கங்கள் சமமாக இருக்கணும். அதேமாதிரி 4 பக்கங்கள் இருக்கும், 4 முனைகள் இருக்கும். இந்த செவ்வகத்தின் மாதிரியே தான் இன்னொரு வடிவம் என்ன பார்க்க போறோம்னா இணைகரம். எதிரெதிர் பக்கங்கள் சமம் மற்றும் இணை. எதிரெதிர் பக்கங்கள் சமம் மற்றும் இணை அந்த பண்பை கொண்டிருந்தா அந்த வடிவத்தின் பெயர் என்னது?
சமம் மற்றும் இணை.
அந்த வடிவத்தின் பெயர் என்னது?
இணைகரம்.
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 இதே செவ்வகம் தான் கொஞ்சம் லைட்டா சாஞ்சு இருக்கும். சரியா? இந்த செவ்வகத்திற்கும் இணைகரத்திற்கும் ஒரே ஒரு வேறுபாடு உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது செவ்வகமா?
செவ்வகம்.
இங்க நம்ம என்ன வரைகிறோம்? இணைகரம்.
இணைகரம்.
இந்த செவ்வகத்துல எத்தனை டிகிரி ஆங்கிள் உருவாகும்னா 90 டிகிரி சரியா உண்டாகும்.
90 டிகிரி.
4 பக்கமும் என்ன கோணம் தான் உண்டாகும்? செங்கோணம் உருவாகும்.
90.
ஆனா இந்த இணைகரத்துல ஒரு பக்கம் குறுங்கோணமும் மற்றொரு பக்கம் விரிகோணமும் மாறி மாறி ஏற்படும். இதன் அடிப்படையில தான் இந்த உருவத்தை நம்ம என்ன பண்றோம்? டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சொல்றோம். இது இணைகரம், இது செவ்வகம் அப்படின்னு. இப்ப சதுரம் பார்த்தோம் இல்லையா? சேம் அதே டைப்பு தான். 4 பக்கமும் சமமா இருக்கும். ஆனா மூலை விட்டம் வெவ்வேறு அளவுல இருந்துச்சுன்னா அந்த வடிவத்தை நம்ம என்ன சொல்றோம்னா சாய் சதுரம்.
சாய் சதுரம்.
என்ன பேரு?
சாய் சதுரம்.
சாய் சதுரம். அடுத்து லாஸ்ட் ஒன் சரிவகம். ஒரு ஜோடி எதிர்பக்கம் மட்டும் சமமா இருக்கும், மீதி அளவு வெவ்வேறு அளவுல இருந்துச்சுன்னா அந்த வடிவத்தை நம்ம என்னன்னு சொல்றோம்? சரிவகம்.
சரிவகம்.
அப்ப இதோட பண்புகள் நமக்கு தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் இதுக்கு என்ன பேர் கொடுக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஓகேவா? இப்போ நம்ம இந்த வடிவத்துக்கு இப்போ என்ன கண்டுபிடிக்க போறோம்?
சுற்றளவு.
சுற்றளவு கண்டுபிடிக்க போறோம். சுற்றளவுனா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மூடிய வடிவத்தின், அது இங்க இருக்க எந்த வடிவமா வேணாலும் இருக்கலாம். சரியா? அந்த மூடிய வடிவத்தின் சுற்றளவு அதன் அனைத்து பக்கங்களின் கூடுதல் ஆகும். எல்லா பக்கத்தையும் கூட்டணும்னா நமக்கு என்ன கிடைக்கும்னு சொல்றாங்க? என்ன கிடைக்கும்?
சுற்றளவு.
சுற்றளவு கிடைக்கும். இப்போ இங்க பாருங்க, கீழே நம்ம பல்வேறுபட்ட உருவங்கள் வரைஞ்சிருக்கோம் இல்லையா? இதுல இருக்க எல்லா உருவமும் வரைஞ்சிருக்கேன் டீச்சர். இது எதுக்கும் நான் பேரும் சொல்லலை, அளவும் சொல்லலை. நீங்க அளவை கண்டுபிடிச்சிட்டு இதை பண்போட அடிப்படையில இதனுடைய பேர் என்ன, இதோட சுற்றளவு என்னன்னு எனக்கு சொல்லுங்க. சரியா? யாரு சொல்றீங்க இதை ஃபர்ஸ்ட்? வா, தைரியமா வா. இப்போ இதோட அளவு அளக்கிறதுக்கு நம்ம என்ன பண்றோம்? அளவுகோலை பயன்படுத்துறோம். இந்த அளவுகோல் 30 சென்டிமீட்டர் உடையது. இந்த அளவுகோல் எத்தனை சென்டிமீட்டர் உடையது?
30.
30.
கணக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் பயன்படும். இப்போ இதில் வந்து ஒரு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது 10 மில்லிமீட்டர். ஒரு சின்ன சின்ன கோடு இருக்கும்ல அளவு. இது தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் பெரிய கிளாஸ் போகும்போது கிராஃப் போடுறதுக்கு, ஜாமெண்ட்ரி வரைகிறதுக்குலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? அப்போ இதில் எத்தனை சென்டிமீட்டர் இருக்குது? 30. ஒவ்வொரு இடத்துலையும் நீ அளவு வச்சு நீங்கள் அதோட பக்கத்து அளவை கண்டுபிடிச்சிட்டு எல்லா பக்கத்தையும் கூட்டணுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? சுற்றளவுங்கிறது கிடைக்கும். இந்த இதை வச்சுக்கோ, இந்த சாக்பீஸ். இப்போ இந்த அளவு கண்டுபிடிச்சிட்டு எல்லா அளவும் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா இதுக்கு என்ன பேர் கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இப்போ இந்த சுற்றளவு ஏன் நம்ம கற்றுக்கணும்? மிஸ் நான் ஏன் மிஸ் சுற்றளவு கண்டுபிடிக்கணும், நான் சும்மா அப்படியே ஏதோ கணக்கு எழுதிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லலாமா? ஸோ இந்த சுற்றளவு நம்ம லைஃப்பில் எங்கே பயன்படும்? இங்கே கற்றுக்கிட்ட சுற்றளவு ஒரு படம் கொடுக்குறாங்க, வரைஞ்சி கணக்கை போட்டுடுற. இதை உன்னுடைய வாழ்க்கையில் எங்கே பயன்படுத்துவ? எங்கே பயன்படுத்துவ? கொஞ்சம் யோசிச்சு பாரு. சுற்றளவு சுற்றின்னு நான் சொல்லிட்டேன். வீட்டை சுற்றி என்ன அமைப்போம்?
காம்பவுண்ட்.
வீட்டை சுற்றி என்ன போடுவோம்? காம்பவுண்டு போடுறோம்.
காம்பவுண்ட்.
அப்போ அந்த வீட்டோட நீளம் அகலம் நமக்கு என்னன்னு தெரிஞ்சாதான் அதுக்கு சுற்றி எந்த அளவுக்கு நம்ம கல் வாங்கணும் மண் வாங்கணுங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? இந்த அளவெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீ எதை படிச்சிருக்கணும்? இந்த சுற்றளவை பற்றி தெரிஞ்சிருக்கணும்.
சுற்றளவு.
உங்கள் அப்பா ஒரு வயல் வாங்குறாரு இல்லை ஒரு இடம் வாங்குறாங்க அப்படிங்கும்போது அந்த இடத்தோட நீ பரப்பளவு சுற்றளவு உனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்? எப்படி இதில் கண்டுபிடிக்கணுங்கிறது தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஒரு பக்கத்தோட அளவு என்னன்னு கண்டுபிடிடா. அந்த ஒரு பக்கத்தோட அளவு என்ன?
38.
அங்கே எழுது. அப்போ ஒரு பக்கம் 38. அப்போ இந்த பக்கம் என்ன இருக்கும்?
38.
38. இப்போ எல்லா பக்கமுமே 38ஆ இருக்கிறதுனால இது என்ன வடிவம்?
சதுரம்.
சதுரம். இப்போ சதுரத்தோட சுற்றளவு கண்டுபிடி. வெரி குட், கிளாப் பண்ணு. அப்ப சதுரத்தோட ஒரு பக்க அளவு என்ன கொடுத்துருக்காங்க? சதுரத்தோட ஒரு பக்க அளவு என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? 38 சென்டிமீட்டர். அப்போ ஒரு பக்கம் 38 அப்படின்னா 4 பக்கத்தோட அளவு என்னதான் இருக்கு நமக்கு? 38 சென்டிமீட்டர்.
38.
அப்ப அங்க பாரு, இது ஒரு சதுரம். அப்ப இந்த சதுரத்தோட சுற்றளவு நம்ம கண்டுபிடிக்கணும். சுற்றளவுனா இங்க ஆரம்பிச்சு இப்படி சுத்தி மறுபடியும் இதே இடத்துல வந்து நம்ம நிற்கணும். இப்போ இந்த அளவு 38னா அப்போ 4 பக்கம் நமக்கு என்னவா தான் இருக்க போகுது? 38.
38.
அப்போ இதனுடைய ஆன்சர் என்ன வரும்? 152 சென்டிமீட்டர். 152 சென்டிமீட்டர்.
சென்டிமீட்டர்.
இப்போ நீங்கள் சென்டிமீட்டர் ஸ்கேல் அளக்கிறதுனால சென்டிமீட்டர். இப்போ நம்ம டேப் வச்சு அளக்கிறோன்னா மீட்டருங்கிறது நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்து யார் போடுற? செவ்வகம். சேம் இதே அளவு தான். கொடுத்துருக்க பக்கங்களை கண்டுபிடிக்கிறேன், பக்கத்தை கண்டுபிடிச்சி கூட்டி போட போகிறேன், அவ்வளோதான்.
Very good. Answer என்னது? 220. கிளாப் பண்ணு. இல்லை என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம நீளம் எந்த புள்ளியில் ஆரம்பிக்கிற, இப்போ PQRS. First பிக்கு எவ்வளோ வந்துச்சு நமக்கு? 80 வந்திருக்கு. அடுத்தது QR 30. அப்போ முன்னாடி வந்து 80 30 80 30 அப்படின்னு போட்டு கூட்டணும். வெரி குட். இது வரைக்கும் போட்டதுக்கு ரைட் தான். ஓகேவா? இப்போ உங்களுக்கு புரியுதா சுற்றளவு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது? எந்த வடிவம் கொடுத்துருக்காங்களோ அந்த வடிவத்தோட நீள அகலம் கண்டுபிடிச்சி அதோட பக்கத்தை கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? சுற்றளவு கிடைக்கும். நன்றி.